வணக்கம். 2 டேஸ்க்கு முன்னாடி நான் ஒரு பப் ஸ்லீவ் போட்டிருந்தேன், பிளீட்டட் பப் ஸ்லீவு. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட கட்டிங் போட்டிருந்தேன். இப்போ அதை எப்படி தைக்கிறேங்கிற வீடியோவை போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கு, அதுக்கு மேலே நம்ம மெயின் கிளாத் ரெண்டையும் வச்சு உள்ளார பைப்பிங் கொடுத்து திருப்பிடுங்க. எப்போவுமே உள்ளுக்குள்ளார பைப்பிங் கொடுத்து திருப்பிட்டீங்க அப்படின்னா வெளியில் திருப்பும்போது உங்களுக்கு நீட்டாக பிசுறு எதுவும் வெளியே தெரியாமல் இருக்கும். அப்போ வந்து மேலே படிமான தையல் அடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஃப்ளீட்டட் பஃப் மட்டும் இல்லை, வேறு எந்த ஸ்லீவ் தைக்கிறதா இருந்தாலும் உள்ளுக்குள்ளார பைப்பிங்கை கொடுத்து தையல் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அடித்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, அதை எல்லாமே சுற்றிலும் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி கரெக்டான அளவை நம்ம லைனிங்கில் வெட்டின அளவுக்கு கரெக்டாக வெட்டிடுங்க. எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டினதுக்கப்புறம் சாரியில் நமக்கு பஃப் ஹைட் எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்து சாரியில் கட் பண்ணி ரேண்டமாக ஒரு ஃப்ளீட்டட் வச்சுக்கோங்க. அதாவது அளவு கிடையாது, நமக்கு 2.5 இன்ச்சு நம்ம பஃப்க்கு வெட்டணும், 5 இன்ச்சு நடுவில் ஓப்பன் இருக்கும். அந்த 5 இன்ச்சுக்கு தேவையான அளவு ரேண்டமாக ஃப்ளீட் பண்ணிவிடுங்க. ஃப்ளீட் மேலே அப்படியே தையல் அடிச்சிருங்க. மேலே ஃப்ளீட் வந்து லைனாக 1 by 1 கொஞ்சம் கேப்பு விட்டு வைக்கணும். கீழே வைக்கும்போது எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேர்த்து நெருக்கமாக வைங்க. அதுக்கப்புறம் அடியில் லைனிங் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சுருக்கம் வந்து நல்லா மொத்தமாக கிடைக்கும், உங்களுக்கு சுருங்காமல் இருக்கிறதுக்காக. அதுக்கு மேலே நம்ம வெட்டின நம்மளுடைய ஸ்லீவை வச்சு அட்டாச் பண்ண வேண்டியதுதான். இவ்வளோ தான் பஃப் ஸ்லீவ். நம்ம ஃப்ளீட்டட் பஃப் இந்த மாதிரி தான் இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த பஃப் ஸ்லீவ் போடும்போது. இது வந்து பார்டர் வந்து நம்ம நார்மலாக மேலே வைக்காமல் அதுக்கு நடுவில் பார்டருக்கு நடுவில் பாம்பம் டிசைன் கொடுத்து வைக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா 1.5க்கு 1.5 துணி வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளார பாம்பம் வச்சு சுற்றிடுங்க. சுற்றினதுக்கப்புறம் பார்டரை மேலே வச்சு ஒரு தையல் அடிச்சிடுங்க. நடுவில் ஒரு ஃப்ளீட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கட் பண்ணி ஜாயின் பண்ணி நடுவில் வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு ஃப்ளீட் கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் பிசுறு இல்லாமல் ரொம்பவே அழகாக இருக்கும். தைக்கிற வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நடுவில் பாம்பம் எத்தனை வேணுமோ அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிற அந்த பஃப்பை வச்சு பஃப் ஸ்லீவுக்கு கீழே அந்த பார்டரை மடித்து அடிச்சிடணும். மடித்து அடிச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க இந்த பஃப் ஸ்லீவு. இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.